அறம் நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் தேவநாதன் மீது ஒரு வழக்கு சார் அந்த சிட் ஃபண்ட் நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆறுநூறு கோடிக்கு கையாடல் செய்துவிட்டதாக செய்திகள் வந்துட்டுருக்கு அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணவெல்லாம் காசு திரும்ப கேட்குறாங்க திரும்ப கொடுக்க மாட்டேன்றாங்க கொடுத்த காசோலை எல்லாமே பவுன்ஸ் ஆகுது என்ன சார் தேவநாதன் யார் இப்போது அமித்ஷா அவர்கள் காரைக்குடியில் ரோட் ஷோ நடத்துவதாக இருந்தது சார் இந்த வழக்கு வந்த உடனே காரைக்குடியில் நடந்தது நடப்பதாக இருந்த ரோட் ஷோவை கேன்சல் பண்ணியிருக்காங்க சார் தேவநாதன் யார் இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார் தேவநாதன் மிக சாதாரண ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் அவர் கல்லூரி நண்பர் அமைச்சர் இறந்த மறைந்த மதுசூதனனுடைய மைத்துனர் ஜெயபிரகாஷுடைய கல்லூரி நண்பர் ஜெயபிரகாஷு மதுசூதனனுடைய மைத்துனர் என்பதனால அண்ணாதிமுகவில் ஒரு பெரிய அடையாளம் அண்ணாதிமுக எம்ஜிஆர் காலத்தால் மதுசூதனர் எம்ஜிஆருக்கு நம்ப நம்பிக்கையான நபர் இந்த அடையாளம் அப்படியே ஜெயலலிதாவட்டியும் வருது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அமைந்த ஆட்சி இந்த ஆட்சி அமைந்த பொழுது மதுசூதன அமைச்சர் காதி போர்டு அமைச்சர் இன்னும் சொல்ல போனால் கட் அவுட் வைக்கிற அமைச்சர் நம்ம எங்கே போதும் அவர் ஆயிரம் கட் அவுட் வச்சிருவார் எவ்வளோ கட் அவுட்ரு ஆயிரம் கட் அவுட்ரு இன்னொரு பெரிய விஷயத்தை நான் சொல்லணும் என்னென்னா ஜெயலலிதா முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அம்மா காஞ்சிபுரம் போகிறாங்க எது வழியாக பூந்தமொழி வழியாக பூந்தமொழியில் பூந்தமல்லி நகர செயலாளராக இருந்த பூவை ஞானம் மூணரை கிலோமீட்டர் மலர் பாதை போடுறது இருபது டன் பூக்களை கொட்டி எங்கே பைபாஸில் அப்போ பைபாஸ்லாம் கிடையாது தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்பு பைபாஸே கிடையாது சிங்கிள் ரோடு தான் இப்போ தான் பைபாஸ் மூணரை கிலோமீட்டரு மலர் மெத்தை மூன்றரை கிலோமீட்டர்னால் எத்தனை அடி ஒரு ஊர் அடி அரை அடி கார் டயரை பதி அளவுக்கு அப்போ முழுசாக சொல்கிறேன் அப்போ போட்டு மூன்றரை மணியோட டிராஃபிக் ஜாம் யாரையும் அதில் விடலை அப்போ வந்து ஆளுநர் ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி அப்போது காங்கிரஸ் அண்ணாதிமுக தான் கூட்டணி வைக்க போகுது அப்போது காவல்துறை யாருக்கு கட்டுப்படுது அதிமுக அதிமுகவுக்கு அப்போது இருபது டன் ரோஜா பூ எல்லா பூ சாமந்தி அது இது இருபது டன்னு அப்போது நீங்கள் ரோடு பூரா கிடக்கு சனம் பூரா நின்று வேடிக்கை பார்க்குது அம்மா அஞ்சரை மணிக்கு வருது மூன்றரை மணிக்கு ரோடு ரோடு ஷோ அமித்ஷா ரோடு ஷோ இல்லை மோடி ரோடு ஷோ இல்லை யார் ரோடி ஷோ ரோடு ஷோ ஜெயலலிதா ரெண்டு பூ ஷோ பூ ரோட்டு ஷோ கார் உள்ளே போனால் கார் ஓட மாட்டேங்குது கிரிப்பு கிடைக்கல கார் டயர் அளவுக்கு என்ன இருக்குது ரோஜா பூ ரோஜாப்பூ சாமந்தி பூ இப்படி பல பூக்கள் இருக்குது கார் நகர மாட்டேங்குது ரோட்டில் வேடிக்கை பார்த்தவங்க ஓடி வந்து அந்த கார் டயர் இருக்கிற அளவுக்கு அது பூவை என்ன பண்ணுறாங்க அப்புறப்படுத்துகிறாங்க மூன்றரை கிலோமீட்டரு மலர் பாதைக்குள் ஒரிக்களும் பாதியை கண்டுபிடிக்கிறாங்க அம்மா மனசு குளிர்ந்துதான் கடுப்பாச்சா சார் கண்டிப்பாக அது எப்படி கடுப்பாகும் மூன்றரை கிலோ அது வந்து அவ்வளோ மக்களும் அவங்களுடைய காலில் வந்து விடுறதுக்கு கணக்கு அது அதுதான் அப்போது இதெல்லாம் இங்கே அண்ணாதிமுக திமுகவுக்கு இயல்பான விஷயம் இப்போ அதே தான் மதுசூதனை மதுசூதனுடைய மைத்துனர் ஜெயபிரகாஷ் அவருடைய கல்லூரி நண்பர் தேவநாதன் இதுதான் இப்போ இப்படி தான் சாதாரணமாக பயணிக்கிறாங்க பயணிக்கிற பயணிக்கிற பொழுது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு யார் யார் நண்பர்னால் இப்போ இருக்கிற சேகர் பாபு யார் ஜெயபிரகாஷுக்கு அஸ்டண்ட்டு தான் சேகர்பாபு ராஜேஷ் அண்ணாதிமுக மாவட்ட செயலாளர் இருக்கார்ல ராஜேஷ் இவர்களெல்லாம் அந்த காலத்தில் ஒரு நண்பர்கள் ஒரே அட்டி ஒரே கேங்கு கேங்கு அப்போது இதில் தான் தேவநாதன் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறார் ஜெயபிரகாஷனுடைய உதவியாளர் ஜெயபிரகாஷு அமைச்சருடைய மைத்துனர் இப்படி தான் இவர் அதிமுக அரசியலுக்குள்ளே வர்றார் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு கட்டத்தில் முழுக்க முழுக்க லைசன் ஒர்க்கு ரியல் எஸ்டேட்டு கட்ட பஞ்சாயத்து இருந்தால் நீங்கள் திராவிட இயக்கமே அதுதானே பெரியாரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அடுத்த சொத்து ஆட்டையை போடுறது தான் திட்டம் போட்டு வர்றது பாருங்கள் இப்போ எட்நூற்றம்பது கோடி ரூபா யார் இதுன்னு கேட்டிங்கன்னா ஏழை பிராமணர்களுடைய பணம் அது எத்தனை இப்போ சூசைட் பண்ணுறான்னு தெரில எத்தனை ஏழை பிராமணர்கள் பிராமணத்திகள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டவர்கள் ஓட்டு போட இருப்பவர்கள் ஓட்டு போட போகிறவர்கள் இவ்வளோ காலம் ஓட்டு போட்டவர்கள் எங்கே மயிலாப்பூரில் அது பேரை மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்டு டெபாசிட்டு ஒரு கோடி ரூபா நீங்கள் கொடுத்துங்கன்னா ஒரு கோடி ஆட்டு மொத்தமாக இருக்காது கீடு விற்று ஒரு கோடி கொடுப்பேன் அதாவது மத்திய அரசு மாநில அரசில் வேலை பா பார்த்து ஓய்வு பெற்றவர்கள் அந்த நிதி கொடுத்த மயிலாபூர் பெனிஃபிட் பாட்டில் கொடுத்து கொடுத்து வைக்கிறாங்க ஃபிக்ஸட் டெபாசிட்டாக வட்டி வந்து வட்டி வரும் அதில் ஒரு எட்டு பெர்சன்ட் வட்டி வரும் ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா இவங்க பதினோருலேருந்து பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஆமாம் ஆமாம் இதில் ஆட்டையை போடுறது தானே அப்போ ஒரு ரூபா வட்டி ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸு சொல்கிற மாதிரி நான் முப்பதாயிரம் முந்நூறு பர்சன்ட் வட்டி கொடுக்குறேன்னு சொல்லி அவன் ஒரு ஐயாயிரம் கூடி ஆட்டையும் போட்டு போயிட்டான் இப்போ டிவி சேனல் எப்படி சார் தொடங்குறாரு அப்போது அந்த காலகட்டத்தில் ஒன்றரை லட்ச ரூபா கட்டிங்கன்னா போதும் ஒன்றரை ரூபா கட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு ஒரு சேனல் அலாட் பண்ணிடுவான் அது நீங்கள் அப்போ வந்து தராசி ஷியாம் இப்போ பல சேனல் ஆரம்பித்தாங்க அப்போ இதில் வின் டிவி தேவநாதனும் யார் ஃபைனான்ஸுனா ஜெயப்பிரகாசம் ஃபைனான்ஸ் ஆரம்பித்தாச்சு ஆரம்பித்து அப்போது ஒளிபரப்பாகுது அண்ணாதிமுக ஆதரவு சேனல் முடிஞ்சுதா அப்போ அண்ணாதிமுக ஆதரவு சேனல்னால் அண்ணாம அண்ணாதிமுக சேர்ந்து அத்தனை பேரும் அதை இப்போ பணம் கொடுப்பாங்க அப்போ வந்து இந்த பிஎஸ்என் ஒளிபரப்புவதற்கு சில லட்சங்கள் தான் ஒரு முறை இதே தேவநாதன் ஒளிபரப்பை பிஎஸ்என்எல் பணம் கட்ட முடியல பல மாதம் நிறுத்த போகிறாங்களாம் யார் அந்த அதிகாரி மாடிலு குச்சி தற்கொலை பண்ணி செத்து போயிடுறாங்கிறார் யார் தேவநாதன் இப்படியெல்லாம் போராடி அந்த சேனலை நிறுத்தினார் நிறுத்தினா அதை யாருக்கு நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு அந்த சேனலை அடமான வச்சு அடமான வச்சு அவன் நடத்த முடியாது மூணு மாதத்தை திருப்பி கொடுத்துருவோம் எத்தனை மாதத்தில் இப்படி அந்த வின் டிவி பல முறை பல பேருக்கு அடமானம் வைக்கப்பட்டது ஏன்னா ஒரு பெரிய சேனலு எனக்கு தெரிஞ்சு பல தலைவர்கள் நீங்கள் சிறுபான்மை கட்சியை சேர்ந்த முஸ்லீம் தலைவர்களை சுனாமி நிதி வருது பல கோடி வெளிநாடுகளிலிருந்து வந்த காசை கொண்டு போய் தேவநாதன்கிட்ட கொடுத்து அஞ்சு கோடியை கொடுத்து அந்த சேனல் வரைக்கும் நடத்தினார் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே அவர் நடத்த முடியல திருபி அவர்கிட்ட கொடுத்துட்டார் பல பேருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு பல சேனல் அப்படி தான் ஒரு சேனல் அதிபர் இதெல்லாம் வேற ஒரு வசந்து ஓனர் வசந்த ஆரம்பிக்கிறதுக்கு முந்தி ஒரு கோடி ரூபா இந்த சேனல் விட்டுறேன் மூணு கோடி ரூபா விலை பேசி ஒரு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்குறாரு வாங்கிட்டு தீர்வு கொடுக்கவே இல்லை யாருக்கிட்ட வசந்துக்கிட்ட இந்த சே பல சேனல் அதிபர்களுக்கு வேலை என்ன சீட்டிங் தான் இவர்கள் தான் மக்களுக்கு உண்மை சொல்கிறவர்கள் ஆ இப்போ கும்புத பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா உண்மையான ஓனர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜாவகர் பண்ணி பழனி வைப்பேன் மேனேஜ்மெண்ட் பார்த்தவரை ஓனர் ஆகிட்டார் அவர் மீட் மீட்கவே முடியல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து அப்படியே கிடக்கு இப்போ அதுதான் அந்த சேனல் அதிபர்களுடைய கதை ஊரை அப்படி தான் இப்போ வின் டிவி கதையும் இதுதான் ஒரு ஸ்டேஜில் இவர் தன்னுடைய அரசியல் நெருக்கங்களின் மூலம்தான் பல பேர்கிட்ட பல கோடி ரூபாய் சேனலை நீங்கள் நடத்துங்க வச்சுக்க நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஆர்வ கோளாறில் வாங்கியவர்கள் ஆறு மாதத்துக்கு மேலே நடத்த முடியல திருப்பி இவர்கிட்டே கொடுத்துரு இதில் இவருக்கு க கிடைச்ச பணம் தான் இத்தனை ஆண்டு காலம் அந்த சேனல் நடத்துகிறார் இதில் நேராக இந்த டெல்லி தொடர்புகள் அண்ணாதிமுகவுடைய நடராஜனுக்கு நெருக்கம் நடராஜன்கிட்ட அண்ணாதிமுக ஆதரவாக நான் சேனல் நடத்துகிறேன்னு அவர் ரெண்டு மூணு கோடி வாங்குவார் அப்புறம் அப்புறம் அது முடிஞ்சதுன்னா அப்புறம் திமுகிட்ட காசு வாங்குவார் இப்படியே தான் தொடர்ச்சியான செயல் தான் இந்த வின் டிவி ஒரு ஸ்டேஜில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக மாறுறாரு தலைவர் பதவி வேணும் இல்லை அரசியல் இருந்தால் தான் இப்படி பணத்தை அபகரிக்க முடியும் அஞ்சு கோடி பத்து கோடி பத்து கோடி இருபது கோடி முப்பது கோடி போயிருக்கு இப்போ என்னாச்சு மொத்தம் எட்நூற்றம்பது கோடி கிடச்சிருக்கு இப்போ மாயாவதி கட்சியில் மாநில தலைவர் அப்படி இருக்கிற பொழுது தீயணைப்பு துறைக்கு தேவையான உபகரணங்களை இங்கேருந்து சப்ளை பண்ணுறாருன்னு ஒரு நூறு கோடி ரூபா தீயணைப்பு கவர்மெண்ட்டிலருந்து யூபி கவர்மெண்ட்லேருந்து ஒரு நூறு கோடியை வாங்கிக்கிறார் நூறு கோடியை வாங்கிக்கிறாரு தீயணைப்பு தீயணைப்பு துறைக்கு எந்த பொருளும் சப்ளை செய்யலைன்னு ஒரு வழக்கு பதிவாயிருக்கு எங்கே யூபியில் இவர் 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 பிஜேபியில் தன்னை இணைத்து கொள்வதற்கு காரணமே இதுதான் பிஜேபி எங்கே யூபி அரசாங்கம் ஆக அரெஸ்ட் பண்ணி கொண்டு திகார் ஜெயிலில் போட்டுருவான் அதனால் யூபி அரசாங்கத்தினுடைய க அனுசரை பெறணும்னா பிஜேபியில் சேருவதை தவிர வேறு வழி இல்லை கடைசி புகலிடம் சார் அதுதான் எல்லாரும் ஆக்டிஸ்டுகளுக்கும் அதுதான் புகலிடம் அப்புறம் இந்த நடைமுறையில் கடைசியாக என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே நீங்கள் எங்கேன்னா நிறைய சேரை வாங்குறாரு நிறையா சேரை வாங்குகிறாரு வாங்கிட்டு இன்ஃப்ளூன்ஸ் பண்ணி நேராக போய் மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்டில் தலைவராகிறார் அங்கே தேர்தல் நடக்குது தேர்தல் நடக்கும்போது எல்லா டேரக்டர்களுக்குமே இவரை தே தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா இவர் ஒரு ஃபெமிலியரான ஒரு தொலைக்காட்சி உரிமையாளர் அப்புறம் அரசியல் பின்புலம் அரசியல் பின்புலம் யாதவர் சமூகத்தினுடைய தலைவரும் தன்னை சொல்லிக்குவார் யாதவர் சமூகத்தினுடைய தலைவராக தன்னை சொல்லிக்குவார் பல யாதவர்களுடைய டாக்குமெண்ட்டை அடமானம் வச்சு எவனுக்கும் ஆசை கொடுக்கல பல பேர் பஞ்சாயத்தில் உட்காந்துருப்பான் கடைசியாக எல்லா யாதனும் விட்டுட்டு போயிட்டான் எல்லா யாதவுமே விட்டுட்டு போயிட்டான் யாருமே இப்போ அங்கே இல்லை கடைசியாக யார் உன் நேர்மையான மனிதன் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் அவரை ஒழிப்பது தான் இவருக்கு பிரதான வேலை அவருக்கு இவருக்கு என்ன பிரச்சனை என்ன சொன்னால் நீ யாதவ தலைவனா நான் யாதவ தலைவனா அவர் என்ன சொல்கிறாரு இவன் போலி யாதவ தலைவர் யார் சொல்கிறா இந்தியன் பேங்க் கோபாலகிருஷ்ணன் போலி யாதவ் தலைவர் அப்போது ரெண்டு பேருக்குமான முரண்பாடு என்ன கேட்டிங்கன்னா இந்த சமூகத்தை யார் அறுவடை செய்வது இதுதான் இப்போ பிரச்சனை இப்போ இந்த ஐநூற்றம்பது கோடி எட்நூற்றம்பது கோடி எட்நூற்றம்பது கோடி வந்து திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார் இப்போ வழக்கு கொடுத்துருக்காங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வழக்கு கொடுத்துருக்கு நேற்று காங்கிரஸினுடைய செய்தி தொடர்பாளரும் பேசியிருக்காரு இது எந்த விதத்தில் சார் இந்த தேர்தலில் வந்து பிரதிபலிக்கும் இந்த வழக்கு ஒரு சதவீதம் கூட நகராது ஏன் நகராதுன்னா நீங்கள் நிறைய மயிலாப்பூர் இருக்கக்கூடிய பிராமின் ஆண்களும் பெண்களும் தற்கொலை பண்ணி சாக போகிறான் பல பேர் சாக போகிற எழுதி வச்சுங்க எல்லாம் பென்ஷன் அதாவது ஓய்வூதியத்தை தான் டெபாசிட் போடுறான் ஓ ஒரு லட்சரூபா கொடுத்தா ஆயரூவா கிடைக்கும் பத்து லட்ச ரூபா கொடுத்தா பத்தாயிரரூவா கிடைக்கும் அந்த பத்தாயிரரூபா வழி நான் அடுத்த வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவான் பிஜேபி கண்டிப்பாக தமிழிசைக்கு ஒரு ஓட்டு கூட கிடைக்காது மயிலாப்பூர் மாமியன் நம்பி தான் தமிழிசை நிற்கிது பிஜேபியில் இப்போ ஒரு ஓட்டு கூட யாரும் கிடைக்காது தமிழிசை கிடைக்காது நீங்கள் தேர்தல் முடிவதற்குள் இந்த இதை இதை கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்து முதிய வய வயதான ம மயிலாப்பூர் பார்ப்பனர்கள் நிறைய பேர் தற்கொலை பண்ணி சாக போகிறாங்க அண்ணாமலையாலும் காப்பாற்ற முடியாது நீங்கள் அமித்ஷாவாலும் காப்பாற்ற முடியாது மோடியாலும் காப்பாற்ற முடியாது எட்நூற்றம்பது கோடியை நீங்கள் ஏமாற்றுவதற்காகத்தான் இத்தனை ஆண்டு கால மோடியை பயன்படுத்தி இருக்கிறார் ஒரு பிரம்மை பிரம்மையை கட்டமைப்பதில் வல்லவர் இப்போ என்ன என்ன ஆச்சுன்னா இப்போ எட்நூற்றம்பது கோடி ரூபா முதலீ முதலீட்டாளர்களுடைய பணத்தை அப்படியே எடுத்துட்டார் இதை திமுக அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் சேகர்பாபு மூலம் கிச்சன் கேபினெட்டில் சபரிசெல்லாம் பேசியிருப்பார் ஒரு நடவடிக்கை எடுக்கமா எடுக்க மாநில அரசு ஏன் இதுவரை மௌனமாக இருக்கிற காரணம் என்ன மாநில அரசு மௌனமாக இருப்பது என்ன காரணம் ஒரு பிஜேபியை சேர்ந்த பிஜேபியினுடைய தொங்கு சதை பிஜேபி ஏ அதாவது பார்ப்பனர்களை ஏமாற்றுவதற்காகவே பிஜேபி சேர்ந்திருக்கார் எல்லாம் யாருடைய பணம் மயிலாப்பூர்னா யார் அது மயிலாப்பூர்னா மாமிகள் தான் பிராமின் தான் இவர்களுடைய பணம் எட்நூற்றி ஐம்பது கோடியை ஏமாற்றுவதற்காகவே பிஜேபியினுடைய அடையாளம் அண்ணாமலைக்கு நெருக்கம் அண்ணாமலைக்கு நெருக்கம் இப்போ மாயாவதி கவர்மெண்ட்டில் ஒரு வழக்கு இருந்தது அந்த வழக்கை பிஜேபி தன்னை இணைத்து கொள்வதன் மூலம் தான் அந்த வழக்கை ஒன்றுலாம் பண்ணிட்டார் இப்போ சிவகங்கை தொகுதி வேட்பாளராக இருக்கார் சார் இப்போ சிவகங்கை களம் எப்படி சார் இருக்கு சிவகங்கை சிவகங்கை களம் அங்கே வந்து யாதவ வாக்கை மட்டுமே நம்பி நிற்கிறார் அங்கே யாதவ இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க ஏன் ஓட்டு போட மாட்டாங்கன்னா யாதவர்களுக்கு உண்மையாகவே இவர் உதவி எந்த உதவியும் செய்யலை யாதவ அரசியல் பத்து வருஷமாக பண்ணுறாரு பத்து வருட காலமாக எந்த யாதவர்களுக்கும் இலவச கல்வியோ இலவச வேலைவாய்ப்போ இல்லை இலவசமாக மருத்துவமனையோ எந்த உதவியும் செய்யாமல் முதல்ல வந்து தேவநாதன் தான் இப்போ தேவநாதன் யாதவாயிட்ட அந்த சமூக சமூகம் சமூகத்தினுடைய பின்னணி இதுதான் இது இதுக்கு இந்த யாதவ் சமூகத்தை தன்னுடைய தன்னை ஒரு பெரிய ஆளுமையாக வெளி உலகத்துக்கு அறியப்படுத்தி கொண்டு பிஜேபியோடு பிஜேபியோடு இணக்கமாக இருப்பது தான் இது போன்ற மோசடி வேலைகளுக்கு பயன்படும் இதுதான் இவருடைய யாதவ் அடையாளம் அப்போ இப்படி அங்கே இருக்கிற சிவகங்கை பகுதியில் இருக்கிற யாதவ் ஓட்டு போடுவாங்க வாய்ப்பே இல்லை இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சி பேசின உடனே சிதம்பரத்தின் மகனை வந்து வெற்றி பெற வைப்பதற்காக தேவநாதன் மீது ஒரு பொய்யை பரப்புரை செய்கிறாங்க அப்படின்னு பாஜக சார்ந்தவர் பேசுகிறாங்க இது எப்படி சார் மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணில் கொடுக்கப்பட்ட காசோலை முறை யா வந்தது அப்போ அந்த ஃபண்ட் எங்க நீங்கள் அந்த வைப்பு தொகை நிதி இருக்கணுமா இல்லையா டெபாசிட் கூட்டம் மெச்சூரிட்டி ஆகிடுச்சியா பணத்தை கொடுங்க கேட்டா கொடுக்கல டெபாசிட் முடிஞ்சு போய் இப்போ ஒரு வருஷம் போட்டிருப்பான் ரெண்டு வருஷம் போட்டிருப்பான் அது மெச்சூரிட்டி ஆயிடுச்சு வட்டியோடு சேர்த்து லாப் கொடுனா கொடுக்க கொடுக்கலையே அந்த பணம் எங்கே இவர் தானே தலைவர் வைலாபுரம் பணிமெண்ட் பண்ணுடைய தலைவர் இவர் தானே அப்போ அந்த பணம் ஒன்று அவர் எடுத்துட்டாரா இல்லை அந்த எங்கே போச்சு பதில் சொல்ல வேண்டியவர் யார் தேவநாதன் தானே எட்நூற்றம்பது கோடி வைப்பு நிதி இந்த வைப்பு நிதி இப்போ ஒன்று யாருக்குமே திருப்பி கொடுக்கலைன்னா எட்நூத்தம்பது கோடி பேர் இப்போ பணம் போட்டபோது வந்து நிற்கிறான் யாருக்கும் பணம் இல்லை அப்போ அந்த பணம் எங்கே போச்சு போன வழி அரசு கண்டுபிடிக்கணுமா இல்லையா அரசு கண்டுபிடிக்கல ஏ ஜேபி சேகர்பாபு ராஜேஷ் எல்லாம் இப்போ ரொம்ப கி நீ கி குண்டுபடி வெளிய எரியா கூட சேகர்பாபு தான் வாங்கி கொடுக்குறாரு எங்கே ஆலிவர் ரோட்டில் இப்போ அவர் ஒரு பெரிய தொகை கைமா கை பிஜேபி ஃபண்டு பாருங்கள் பிஜேபி திமுகவும் மோதிக்குது ஆனால் பிஜேபி மோசடியாளரை திமுக காப்பாற்றுது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா அப்போ நடவடிக்கை சுடங்குவதற்கு என்ன பின்னணி யார் காப்பாற்றுறாங்க சேகர்பாபு காப்பாற்றுறாரு சேகர்பாபு கிச்சன் கேபிடல் இப்போ நெருக்கமாக இருக்கார் ஒரு ஆள் ரெண்டு பேரில் பலாயிரக்கணக்கான பேர் தன்னுடைய ஓய்வூதியத்தை ஆண்களும் பெண்களும் எங்கே கொடுத்து வச்சுருக்காங்க டெப்பாசிட்டாக போட்டு வச்சுருக்காங்க மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணில் மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்டு திபாலி ஆகி போச்சு அவர் தேர்தல் வாக்குமூலத்தில் மூலத்தில் ஆறுநூற்றம்பது கோடி தெருக்கோடியில் இருந்த உனக்கு எப்படி அறநூற்றி கோடி வந்து நான் யோசித்தேன் கடன் கடன் தலை பூரா கடன் அவ்வளோ கடன் இருந்தது இந்த கடனை அடைப்பதற்காக ராயப்பட்ட பெனிஃபிட் ஃபண்டில் போய் உட்காந்து சாரி மயிலாப்பூர் பெனிஃபிட்டில் போய் உட்காந்து அந்த பணத்தை பூரா தன்னுடைய வங்கி கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிப்போச்சு சொத்துக்கெல்லாம் மாறிப்போச்சு தான் திட்டமிட்டு போயிருக்காரு இவர் இவர் மோசடி செய்த பணம் யாருடைய பணம் மயிலாப்பூர் மாமிகளுடைய பணம் மயிலாப்பூர் மா மாமிமிக் கணவர்களான ஏழை பிராமணர்கள் க பணம் ஓ அரசு வேலையை பார்த்து ஓய்வூதியத்தை கொண்டு வந்து போட்டு வச்சாங்க அந்த பணம் பூரா இப்போ எங்கே இருக்கு நேராக தேவநாதன் யாதவுடைய சொத்துக்கெல்லாம் மாறிப்போச்சு அரங்கத்திற்கு வந்து பல்லு தாழ்வு பண்ணவன்னைக்கு ரொம்ப நன்றி சார் நன்றி வணக்கம்